Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்த சென்னை கிண்டியில் நடைபெற்ற அந்த மருத்துவர் மீதான தாக்குதல் இந்தியா முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் மருத்துவர்கள் மேலே தவறுங்கிறாங்க, இல்லை மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு? இது சார்ந்து பேசுவதற்காக அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு தலைவர் மருத்துவர் பெருமாள் பிள்ளை நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட் இங்கே நடக்குது. ஏற்கனவே போராட்டங்கள் எல்லாமே நிறைய இப்போ அப்பப்போ நீங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இந்த இன்சிடெண்ட்டுக்காக மருத்துவர்கள் போராட்டம் பண்ணுறது எதுக்காக?
மருத்துவர்களின் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, வீட்டிலிருந்து பணிக்கு திரும்பி முழுமையாக வீடு திரும்புவோமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு போராட்டம் நடத்தலைன்னா தான் என்னங்க உங்களுக்கெல்லாம் வந்து தோணலையா, உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனித நேயமே இல்லையா, இரக்கமே இல்லையான்னு தோணும். ஏன்னா சக மருத்துவர் வந்து அன்னைக்கு பணிக்கு வர்றாரு, அங்கே வந்து அவரே யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு வந்து தாறுமாறாக வெட்டி அப்படி ரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுறாரு மூத்த மருத்துவர். அப்படிப்பட்ட அந்த செய்தியை கேட்டதுமே ஒட்டுமொத்த மருத்துவர்கள் மட்டுமல்ல, எனக்கு தெரிஞ்சு வந்து ம மனித நேயம் உள்ள மக்கள் அனைவருமே அன்னைக்கு வந்து அந்த இதை கேட்டு வந்து துடிச்சு போயிட்டாங்க அப்படிதான் சொல்ல முடியும். மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்தது.
இன்னொரு பக்கம் பேஷண்ட்டு அவங்க சார்பில் சொல்கிறதும் சரியாக தானே தெரியுது.
இல்லைங்க, இது வந்து ஒரு சிலர் சொல்லக்கூடியதை வந்து மிகைப்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது. அதாவது பேஷண்டாக இருக்கட்டு, ஒரு சில சமூக வலைதளங்களில் வந்த விஷயமா இருக்கட்டு, என்ன அப்படின்னா பொதுவாகவே வந்து அரசு மருத்துவமனைகளில் வரக்கூடிய பேஷண்ட்டையும் தனியார் மருத்துவமனைகளில் வரக்கூடிய பேஷண்ட்டுக்குமே நிறையவே வித்தியாசம் இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஃப்ரீயாக வர்றாங்க, இது வர்றாங்க, அந்த அதுக்குள்ளே போகலை. கண்டிஷன் பெரும்பாலும் தனியார் மருத்துவமனைகள் கைவிடப்பட்ட நிலையில் அல்லது உயிருக்கு போராடும் நிலையில், நோய் முற்றிய நிலையில், காம்ப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்ல மாதிரி சிக்கலான நோய்களுடன் வருபவர்கள் அதிகமாக வருவது எங்கன்னா அரசு மருத்துவமனை. இங்கே வந்துட்டு சில மணி நேரங்கள் அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து அவங்க உயிர் பிரிகிற நேரத்தில் சாவின் விளிம்பில் வர்றவங்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி வர்றப்போ உண்மையிலே யோசிச்சு பாருங்க, பெஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட உலகத்தில் எங்கே கூட்டிகிட்டு போனால் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிலைமையில வரக்கூடிய நோயாளிகளை பார்க்கும்போது எப்படிங்க நூறு சதவீதம் அவங்கள காப்பாற்ற முடியும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? ஒன்று. அடுத்தது, தனியார் மருத்துவமனையில் வந்து பார்க்கக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கையும் இங்கே பார்க்கக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்கு.
என்ன வித்தியாசம்?
ஏன் ஒன்றும் இல்லை, அங்கே வந்து சுமாராக வந்து ஐம்பது பேர் அல்லது முப்பது பேர் வந்து ஒரு டாக்டர் பார்க்குறாங்கன்னா இங்கே வந்து முந்நூறு பேர் பார்க்குறாங்க.
ஏன் அவ்வளோ பார்க்குறீங்க? நீங்களும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு நூறு பேஷண்ட் அப்படிலாம் இல்லையா? இவ்வளோதான் பார்க்கணும்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, அந்த மாதிரி கட்டுப்பாடு இன்னைக்கு வரைக்கும் பண்ணல, இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியல. ஏன்னா வந்து இதுக்குள்ள நாங்கள் வந்து உட்கார்ந்துட்டோம்னாலே எவ்வளோ வேணாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்கன்னு டயலாக் சொல்கிற மாதிரி தான் சுச்சுவேஷனை தான் நாங்கள்
எப்படி உங்க டைம் முடியிற வரைக்கும் எவ்வளோ பேஷண்ட் வந்தாலும் பார்த்துட்டே இருக்கணுமா?
பார்த்துட்டே தான் இருக்கணும். எவ்வளோ வந்தாலும் நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் எங்களுக்கு புதிய அரசு வந்த பிறகு கூட புதிதாக வந்து அதாவது இருக்கிற காலி இடங்களே நிரப்பல.
ஆமா, இன்னைக்கு அது வேற.
ஆமாம், இன்னொரு புறம் அதாவது பத்திரிகை நண்பர்களாக இருக்கட்டு மக்களாக இருக்கட்டு, யாராவது வந்து அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் நியமிக்கணும். ஏங்க நீங்க வந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வந்து சொல்றாங்க, திமுக ஆட்சி இந்த தடவை அமைந்த பிறகு நூற்றுக்கணக்கான மருத்துவமனைகள் துவக்கப்பட்டுள்ளன்னு பெருமையா சொல்லியிருக்கிறாரு. அந்த நேரம் அது மட்டும் இல்லை, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மருத்துவர்கள் பற்றாக்குறை பற்றிய பேச்சு வந்தபோது ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியில் பேசுறப்போ ஒரு லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தினசரி புறநோயாளிகள் எண்ணிக்கை ஆறாயிரமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரமாக வந்திருக்குது அப்படின்னு வந்து அமைச்சர் பேசுறாரு. அப்போ அவ்வளவு பெருமையா பேசுறாரு, அது உண்மைதான். அதுக்கு ஆயிரத்தி ரெண்டு டாக்டர்ஸும் எழுநூத்தி சொச்சம் செவிலியர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்போ ஊடக நண்பர் ஒருத்தராவது சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறாயிரத்திலிருந்து இப்ப பதினஞ்சாயிரம் ஓபி பார்க்குறப்போ கூடுதலாக நீங்க குறைந்தபட்ச ரெண்டு மடங்கு டாக்டர்களை நியமிச்சிருக்கணுமே, நியமிச்சிங்களா அப்படின்னு ஏன் கேட்க முடியல? அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் பளபளன்னு இருக்குது, கலைஞர் மருத்துவமனை உட்பட பந்தாவா வந்து தனியார் மருத்துவமனை இல்லை, அதை விடவும் சூப்பராக கட்டியிருக்கிறோம். அங்கே வந்து கருவிகள் உபகரணங்கள்லாம் கூட இருக்குது, எல்லா துறைகளும் இருக்கு. ஆனா துறைக்கு எத்தனை மருத்துவர்கள் இருக்கிறாங்க அதை யாருமே கேட்கறது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கேட்கல.
இல்ல, அரசாங்கத்துக்கே தெரியாதா? இப்போ நம்ம புதிய மருத்துவமனைகள் கட்டுறோம், பேஷண்ட்ஸ் நிறைய வராங்க அப்படிங்கும்போது மருத்துவர்களே அவ்வளவு கொண்டு வரணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரியும்ல.
சார் சார் அரசு தவறு செய்யுது சார், அரசுக்கு தெரியும், ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்ப ஏன் சார் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில இவ்வளவு க்ரௌடு வர ஆரம்பிச்சிச்சு, இவ்வளோ பேர் எப்படி சமாளிக்கிறது, எப்படிங்க வந்து அவன் தாங்குவான்? அங்க ஒரு டாக்டர் உட்கார்ந்துருக்கிறாரு, அங்க இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, அப்படிங்கிறத வந்து ஏன் ஏன் கலைஞர் மருத்துவமனையிலேயே எத்தனை இதய மரு மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அங்கே வந்து தினம் வந்து எவ்வளோ ஓபி பார்க்கணும், எத்தனை பேருக்கு எக்கோ பார்க்கணும், அடுத்தது வார்டு ரவுண்ட்ஸ் போகணும், அடுத்தது இன்டர்வென்ஷன் எல்லாமே பண்ணணும், இதெல்லாம் வந்து எப்படி வந்து சமாளிக்க முடியுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் வந்து யாரும் புரிஞ்சுக்கல. இது நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். அங்கே இருக்க டாக்டர் ஃபீல் பண்ணி எங்ககிட்ட பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் போதுமான அளவுக்கு ஒவ்வொரு, ஏன்னா வந்து அங்க கூட்டம் அதிகமாக வருது.
அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல போதுமான
கலைஞர் மருத்துவமனை ரொம்ப சூப்பரா இருக்குதுன்னு சொல்லி முக்கியமா நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய ஒரு பிடித்தமான ஆஸ்பத்திரி நம்பர் ஒன் அப்படின்னா கலைஞர் மருத்துவமனை. எங்களுக்கு சந்தோஷம், ஏன்னா அது அரசு மருத்துவமனைகள்ல ஒண்ணு. ஆனா நீங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான பாப்புலாரிட்டி கிடைச்சி ஜனங்க வந்து தமிழகத்தின் மட்டும் இல்லாம மற்ற மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்கிறப்போ ஏங்க அதை வந்து டெவலப் பண்ண மாட்டேங்கிறீங்க? நான் வந்து இதை வந்து ரொம்ப சிம்பிளாகவே சொல்கிறேன். ஊடக நண்பர் ஒருத்தர்கிட்ட நான் பேசுகிறப்போ இந்த கேள்வியை தான் கேட்டேன். என்னென்னா, சார் நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனை பிரமாதமாக கட்டி மக்கள்கிட்ட நல்ல ரீச் ஆகி க்ரௌடு வந்து நல்லா வர ஆரம்பித்து பிக்கப் ஆயிடுச்சு. அந்த ஆஸ்பத்திரியில் ஐநூறு டாக்டர்ஸ் போட்டிருக்கிறீங்க. இப்போ இதனுடைய கிளைகள் வந்து தமிழ்நாட்டில் அங்கங்கே ஆரம்பித்து மொத்தம் நாலு மருத்துவமனைகள், நாலுமே இதே மாதிரி வந்து நல்லா வந்து பிக்கப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்க அதே ஃபைவ் ஹண்ட்ரட் டாக்டர்ஸ் வச்சு ஓட்டிடுவீங்களா? இங்க இருந்து ஷிஃப்ட் பண்ணி அங்கங்க போட்டு அதே ஃபைவ் ஹண்ட்ரட்ல முடியுமா உங்களால அப்படின்னு கேட்டேன் நான். எப்படிங்க முடியும்? டூ தௌசண்ட் டாக்டர்ஸ் அதே தான் சார், இதே தான். இது வந்து இங்க இல்லை. இங்க வந்து அந்த ஐநூறை விட கம்மியா நாலு ஆஸ்பத்திரி ஓட்டினா எப்படி இருக்கும்? ரெண்டாயிரம் இருக்க வேண்டிய. அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசு மருத்துவர்களுடைய தலைவிதி அல்லது நிலைமை இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா நாங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது.
தமிழ்நாட்டில் எவ்வளோ சார் அரசு மருத்துவர் இருக்காங்க?
டோட்டலா வந்து நைன்டீன் தௌசண்ட் டாக்டர்ஸ். இதுல ஆரம்ப சுகாதார நிலையம் மட்டுமே வந்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சிஸ் இருக்கு. சரியா? இதை தவிர
ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சிஸ்னா எந்த இயர் கணக்கு?
இந்த பத்தொன்பதாயிரத்துக்குள்ளேயே இன்னும் குறைவா இருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
ஓகே ஓகே, பத்தொன்பதாயிரத்துக்குள்ளேனா ஒரு பதினேழு தான் இருப்பான்.
அப்ப ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது இருக்கணும். நான் ஒரு தோராயமா சொல்றேன். ஆரம்ப சுகாதார நிலையம் அது டெஃபினட், இது அமைச்சரே சொன்ன விஷயம். ரெண்டாயிரத்தி சொச்சம் வேக்கன்சிஸ் வந்து ஃபில்அப் பண்ண போறேன், ஜனவரியில பண்ண போறேன்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா அந்த வேக்கன்சிஸ் நீடிச்சுட்டே இருக்கு. இதை தவிர மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், மற்ற தாலுகா மருத்துவமனைகள், இது எல்லாம் சேர்த்து இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு டூ தௌசண்ட்னா கிட்டத்தட்ட four thousand to five thousand vacancies இருக்குது. இதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா மகப்பேறு மருத்துவர்கள் பற்றாக்குறை. சார், எந்த ஒரு நாடு அல்லது மாநிலம் ஹெல்த் ஸ்டேட்டஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்றத வந்து சுகாதார குறியீடுகள், அதுதான் வந்து ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் தான். ஐஎம்ஆர், எம்எம்ஆர், அதாவது ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இறப்பு வந்து இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவோம். மகப்பேறு இறப்பை வந்து மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் ரொம்ப சென்சிட்டிவான இது. ஒரு ப்ரெஸ்டேஜ்னு வச்சுக்கோங்க, இல்லை வந்து அந்த கண்ட்ரி வந்து ஒரு சுகாதார கட்டமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத எடுத்து காட்டுறது எல்லாமே இந்த ரெண்டும் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த இண்டிகேட்டர்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுல தமிழ்நாடு வந்து ரொம்பவே முன்னேறிட்டு வர்றோம். இப்போ ஃபிஃப்டி ஃபோருக்கு வந்துட்டோம். National average ninety seven. So இந்த அளவுக்கு இருக்கிறப்போ நம்முடைய ஹெல்த் செக்ரட்டரி மேடம் வந்து அதை வந்து இன்னும் கீழே குறைக்கணும் அப்படின்னு ஆவலோட இருக்கிறாங்க. அதுக்கான சர்க்குலர் எல்லாம் போடுறாங்க. அதை ஒட்டி தான் வந்து அவங்க வந்து வார் ரூம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. நாங்கள் இதை எல்லாமே வரவேற்கிறோம். ஆனால் போர்க்களத்தில் கூட களத்தில் வந்து போர் வீரர்களை வந்து தேவையான அளவுக்கு நிறுத்திக்கிட்டு நீங்கள் மேலே இருந்துட்டு பிளான் பண்ணுவீங்க. அதுதாங்க உலகத்தில் எங்கேயுமே நடக்கும். ஆனால் இங்கே மட்டும் களத்தில், அதாவது களத்துலன்னா நாங்கள் வந்து நோயை விரட்டணும், மக்களை வந்து காப்பாற்றணும், அந்த போரில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ அதுக்கு எங்களுக்கு ஹேண்ட்ஸ் வேணுமா இல்லையா? போர் வீரர்களே எங்களுக்கு இல்லாமல் நீங்கள் வார் ரூம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் எப்படிங்க கண்காணித்து என்ன பண்ண போறீங்க நீங்கள்? இது வந்து உண்மையிலே எங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றது, உண்மையிலே வந்து வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நிறைய போராட்டம் எல்லாம் நடத்திட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் அமைச்சர் தீர்த்து வச்சுட்டாங்களா?
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ஆ
இதே தான்
ஆமாம், இதை வந்து நாங்கள் நீண்ட காலமாக நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள் வேணும்னு கேட்குறோம். ஆனால் இப்போ நிலைமை என்னன்னா அதை இன்னைக்கு வரைக்கும் பண்ணலை.
இப்ப அந்த ரேஷியோ அப்படி இருக்கா சார்? நீங்க பத்தொன்பதாயிரம் மருத்துவர்கள்னு சொன்னீங்க, இது ஆல்ரெடி ஒரு டேட்டா, இவ்வளவு மக்கள் இருக்காங்க, இவ்வளவு நோயாளிகள் இருக்காங்க, அந்த டேட்டா படி பத்தொன்பதாயிரம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
இப்போ அது இன்க்ரீஸ் ஆயிருக்கும், மக்களும் கூடியிருப்பாங்க.
ஆமாம் கரெக்டான கேள்வி. அதாவது ஒரு ப பத்து டு பதினஞ்சு வருஷம் நீங்கள் பின்னாடி போனீங்கன்னா அன்னைக்கு வந்து இருந்த டாக்டர்ஸ் தான் இன்னைக்கும் இருக்கிறோம். ஆனால் மருத்துவக் கல்லூரிகள் அன்னைக்கு பதினைந்துக்குள்ளதான் இருந்துச்சு. இன்னைக்கு முப்பத்தேழு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மாவட்டங்கள் நிறைய உருவாகிடுச்சு. ஆரம்ப சுகாதார நிலையம் ரொம்பவே அதிகமாக வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்போ அந்த எண்ணிக்கை அதிகரிச்சதுன்னா இல்லை, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு, அதாவது வந்து அறுபதாயிரமாவது இருக்கணும். ஒரு இருபது டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ்டி தௌசண்டாவது இருக்கணும். நான் சொல்றது வந்து யூகே யூஎஸ் பாணி இல்லை, நார்மலா. ஸோ ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா கூடுதலாக போஸ்ட், அதை தான் நான் முதல்ல கூட நான் பேசுகிறப்ப சொன்னேன். ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியில வந்து இவ்வளவு ஓபி அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்க, நான் அது ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொன்னேன். ஆனால் மொத்தத்திலேயே வந்து ஸ்டேட்ல வந்து இத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறப்போ இது ஏன் வந்து ஒவ்வொரு வாட்டியுமே வந்து மருத்துவக் கல்லூரி திறப்பு ரிப்பன் கட் பண்றதுலேருந்து ஒவ்வொரு ஆஸ்பத்திரியை கலைஞர் மருத்துவமனை வரைக்கும் பதினஞ்சு மாசத்துல கட்டி முடிக்கப்பட்டதுன்னு பெருமையா அமைச்சர் பேசினாங்க. ஆனா இந்த ஒரே ஒரு கேள்வியை மட்டும் ஊடக நண்பர்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏங்க நீங்க வந்து ரொம்ப சிம்பிளான கேள்விதான். இத்தனை ஆஸ்பத்திரி இருந்தது இப்போ வந்து அதிகமாக ஆக்கி இருக்கிறப்போ அதுக்கு ப்ரொப்போர்ஷனேட்டா டாக்டர்ஸ், செவிலியர்கள், நாங்கள் டாக்டர்கள் மட்டுமே சொல்லலை, எல்லாருமே வேணும். டாக்டர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க? அதுக்கு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில டாக்டர் வந்து இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவான இது. ஸோ எங்களுக்கு வந்து விடுமுறை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். நாம ஜெனுவனாவே லீவ் எடுத்துட்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் டாக்டர் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நோயாளிக்கு பாதிப்பு ஏற்பட்டா பிரேக்கிங் நியூஸ்ல வருதே தவிர எங்களுக்கு மேலும் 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 நெருக்கடி தான் தர்றாங்களே.
இப்போ அரசு மருத்துவர்கள் இருக்காங்க, அதுக்கு பதில் டெம்பரரியா நிறைய மருத்துவர்கள் அவங்க போட தானே செய்வாங்க.
டெம்பரரினா நீங்க என்ன சொல்ல?
இப்போ நீங்க அரசுல முழுமையான மருத்துவர்கள் பத்தொன்பதாயிரம் சொல்றீங்க, அது நம்பர்ஸ் இல்லைங்கிறதுக்காக பார்ட் டைமாவோ இல்லைன்னா டெம்பரரியாவோ அரசு பணியாளர் இல்லாம நியமிக்க மாட்டாங்களா?
ஆமா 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 அதுதான் இல்லை ஆ இல்லை இல்லை அந்த மாதிரி பண்றதை நாங்கள் எதிர்க்கிறோம் ஒன்று. இன்னொன்று வந்து இல்லை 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 அது மாதிரி நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
கோவிட் டைம்லேயே நாங்கள் மட்டும் இல்லை, மருத்துவ பணியாளர்கள் மட்டும். ஏன்னா கோவிட் வந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டுது. அன்னைக்கு வந்து அந்த அந்த நேரம் வந்து முதல்ல வந்து கொரோனா வந்தது வந்து வளர்ந்த நாடுகளில் தான். அப்போ தம் இந்தியா எப்படி தாங்கும், முக்கியமாக தமிழ்நாடு நாம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வோடு தான் எல்லாரும் இருந்தோம். ஸோ அந்த நேரம் வந்து நம்முடைய சுகாதார கட்டமைப்பு வலுவாக இருந்ததினால் அது தாங்கிச்சு, தாக்க தாக்கு பிடிக்க முடிந்தது. சரியா? ஸோ அப்படி இருக்கு இருந்தாலும் இன்னமும் அதை வலுப்படுத்தணும், இன்னும் வந்து க சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்தணுங்கிற ஒரு பாடத்தை வந்து அரசுகள் கற்றுக்கொண்டதா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் இவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து மருத்துவர்கள் மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கிறதுல வந்து ஒரு மெத்தன போக்கோட இல்லை வந்து அவங்க வேண்டான்னு இருக்கிறாங்கன்னா இது வந்து உண்மையிலே வந்து நல்லதல்ல.
இப்போ இதுக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, ம மருத்துவமனைகளில் மருந்து ஃபுல்லும் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கா சார்?
இப்போதைக்கு மருந்து மாத்திரைகள் பிரச்சனை இல்லை, அந்த எல்லா இடத்துலையும் தாராளமாக இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. அதில் எங்களுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட மருத்துவமனையில் குறிப்பிட்ட மருந்து மாத்திரை இல்லை அப்படின்னா என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அங்கே ப்ரொவிஷன் இருக்குது, இன்சூரன்ஸ் மணி இருக்குது, அதில் வந்து அவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குறிப்பிட்ட மாத்திரை எங்கள் ஆஸ்பத்திரியில் அடுத்த டென் டேஸுக்கு இருக்குது, அதுக்கு பிறகு எங்களுக்கு இல்லை அப்படின்னா அங்கேருந்து சப்ளை பண்ணுற இது வந்து வரும், வராமலும் இருக்கும். அப்போ வரல அப்படின்னா நாங்கள் வந்து தனியாக வந்து லோக்கல் பர்ச்சேஸ்ன்னு அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டில் வாங்கணும். அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து மருந்து மாத்திரை மட்டும் இல்லை, நாளைக்கு பிடபிள்யூடியில் ஒரு குழாய் அடைப்பை வந்து மாற்றணும்னாலும் சரி, ஒரு கழிவறையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பழுதானாலும் சரி, ஒரு வெண்டிலேட்டர்லேருந்து ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அங்கே ப்ராப்பராக போகிற இதில் வந்து உடனே வராது, இல்லை வந்து எதிர்பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பிடபிள்யூடி ஒர்க் உட்பட எதுவாக இருந்தாலும் அதுதான் உங்ககிட்ட இன்சூரன்ஸ் அமௌண்ட் இருக்குதுன்னு கையை காட்டிடுவாங்க. ஸோ இது வந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சரே வந்து நிறைய வாட்டி அதுதான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இல்லை அவங்க சொல்லக்கூடாது, அவங்களுக்கு அங்கே இது ஒரு எப்போவுமே எங்களுக்கு வந்து ஒரு கத்தி.
அதாவது இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு நீங்க எடுத்து செலவு பண்ண
ஆ ஏன்னா இன்சூரன்ஸ் அமௌண்ட்டில் வந்து ஹாஸ்பிட்டல் ஃபண்டுன்னு வந்து ஒரு போர்ஷன் வருது, சரியா? அந்த இன்ஸ்டிடியூஷனல் டெவலப்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லுவோம், ஐடிஎஃப்னு. அந்த அமௌண்ட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இருக்கும். அங்கேருந்து அது ஏதோ வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸே வந்து ஒரு பெரிய தலைவலி எங்களுக்கு, எங்களுக்கும் தலைவலி, நோயாளிகளுக்கும் தலைவலி. எங்களுக்கு என்ன தலைவலி அப்படின்னா, வார வாரம் இதற்காக ஒரு மீட்டிங் போடுறாங்க. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம்ங்கிற இதுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸு. ஸோ ஒரு ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்லையும் டீன் அல்லது வந்து டைரக்டர் வந்து அந்த டியூஸ்டே டியூஸ்டே வந்து மீட்டிங் வைப்பாங்க. அப்போ ஒவ்வொரு துறையிலும் இப்போ நான் வந்து குறிப்பிட்ட துறையிலேருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறப்போ, ஏன் வந்து நீங்கள் போன வாரம் கம்மி, இல்லைங்க போன மாதம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ நான் வந்து அதுக்கு வந்து அவங்க கிட்ட பதில் சொல்லணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, குறிப்பிட்ட வியாதிகளை மட்டும்தான் அந்த இன்சூரன்ஸில் கொண்டு வராங்க, எல்லா டிசீசஸையும் வராது. கவர்மெண்ட்ல வந்து அந்த மாதிரி தான். நீங்கள் ப்ரைவேட்டில் ஒரு இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு நாள் ஃபீவர்னு அட்மிட் ஆனால் கூட நீங்கள் அதில் கிளைம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே அவங்க வச்சிருக்கிற லிஸ்ட் ஆஃப் டிசீசஸுக்குள்ளே வரணும். ஸோ குழந்தைங்க வந்து அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து சாதாரண ஜலி ஜுரத்துலேருந்து டெங்குலேருந்து பலவிதமான பிரச்சனைகளில் அட்மிட் ஆவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அங்கே வந்து கிளைம் வாங்க முடியாது. ஸோ பெரும்பாலும் வந்து நூறு பேஷண்ட் அட்மிட் ஆகுறாங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் கூட வந்து எலிஜிபிலிட்டி வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. அடுத்தது அதுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு ரொம்ப கம்மி, சரியா? அப்போது எங்களுக்கு வந்து ஹெக்டிக்காக ஒர்க் இருக்கும், ஆனால் அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு இவ்வளோ தான் வந்திருக்குது அப்படின்னு நாங்கள் வந்து மண்டையை உடைச்சுக்கணும். இது வந்து ஒரு பெரிய சிக்கல் ஒன்று. இன்னொரு பக்கம் நோயாளிகள்கிட்ட வந்து போய் இன்சூரன்ஸ் கார்டு வாங்கிட்டு வாங்க, நீங்கள் இன்சூரன்ஸ் கார்டு இல்லாமல் நாங்கள் எப்படிங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டையும் வந்த பேஷண்ட் வந்து எங்களை குழந்தைக்கு வந்து முடியாமல் இருக்குது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறப்ப டாக்டர் வந்து இன்னொரு பக்கம் வந்து இன்சூரன்ஸ் கார்டு இன்சூரன்ஸ் கார்டுன்னு சொல்கிறாருன்னு எங்கள் பின்னாடியே வந்து மொபைலில் வந்து அங்கே ஹஸ்பண்டுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ வந்து அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து ரெண்டு பேருக்குமே சிக்கல்.
இது ஒரு வேதனையா இருக்கும் ஒரு மருத்துவர்களுக்கு.
அப்போ அவங்க வந்து நாங்கள் எங்கே போய் வாங்குறது? இன்னைக்கு சனிக்கிழமை, நாங்கள் வந்து திங்கக்கிழமை தான் நான் வந்து போய் வாங்க முடியும். அப்போ எப்படிமா இது வந்து இவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அட்மிட் ஆகி குறிப்பிட்ட நேரம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருக்கணும், அப்போ தான் வந்து எலிஜிபிலிட்டி. அப்படி இல்லை அவங்க மண்டே டியூஸ்டேன்னு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அது டோட்டலாக கிடையாது அப்படின்றவாங்க. அதாவது இருக்கிற டிசீசஸில் பல டிசீசஸுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை, எலிஜிபிலிட்டி இருக்கிற இதுக்கு கார்டு இல்லை, கார்டை வந்து ஒரு வழியாக சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தது நீங்கள் லேட்டாக வந்திருக்கு. அப்போது இதனால என்ன ஆகும் அப்படின்னா இங்கே எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸில் இல்லை, இங்கே குட்டு விழுது. இந்த பக்கம் பேஷண்ட்டை அலைய விடுறவங்க எத்தனை பேர் கேட்பாங்க சார்? நீங்கள் கேட்பீங்களா சார்? வந்த பேஷண்ட்டுக்கு அப்போ நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டை லேட்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? சரி, சர்ஜரி வந்து உடனே பண்ணணும். ஆனால் வந்து நீங்கள் பண்ணுற இதை பார்த்தா இதனால இன்சூரன்ஸ் கார்டுக்காக ஆப்ரேஷன் பண்ணலை, அவங்க வந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போயிடணும்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.